நிறைய பேர் எதுவுமே ராணி பத்தியா மாதிரி பேப்பர்.
உங்கள் இல்லங்களுக்கே வந்து உங்கள் பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
அப்புறம் நான் ரிலாக்ஸ் பண்ணிருக்கோம்.
கை வச்சு
சார்.
பகுதிகளில் 13 அரசு துறையோட 43 சேவைகள் திட்டங்கள் நிகழ்ச்சிகள். இதுவே கிராம பகுதிகளில் 14 அரசு துறைகளோட 46 சேவைகள் நீங்கள் பெறலாம்.
உங்களுடைய பிரச்சனையை அறிந்தவனாக, புரிந்தவனாக உங்களுக்காக நான் வந்திருக்கேன்.
நம்ம தம்பி அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர் மட்டும் என்ன தேசப்பட்டவரா என்ன?
கொண்டிருக்கின்றது. 18 கோடியே 9 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் பறவைகள் பூங்கா, 150 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் சர்வதேச ஒலிம்பிக் அகாடமி, அதற்கான முதல் கட்ட பேஸ் 1 அதுக்கான வேலைகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ரூபாய் 3 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் ஜல்லிக்கட்டு அரங்கம், 4 கோடியே 27 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் பச்சைமலை பகுதியை சார்ந்திருக்கின்ற சுற்றுலா திட்டம், தொழில் புரட்சி ஏற்பட்டிட மணப்பாறையில் 1100 ஏக்கர் பரப்பளவில் சிப்காட் தொடங்கப்பட்டிருக்கின்றது. அதில் உலகின் முன்னணி நிறுவனங்களான ஜபைல், பெப்சிகோ தொழில் துவங்க உள்ளார்கள். இதனால் 10,000க்கும் அதிகமான இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். மேலும் ரூபாய் 400 கோடி ரூபாய் மதிப்பிலான டைடல் பூங்கா அமைக்க அடிக்கல் நாட்டப்பட்டு அந்த பணிகளும் நடைபெற்று வருகின்றன. இப்படி கடந்த 4 ஆண்டுகள் மட்டும் பார்த்தீங்கன்னா நம்முடைய திருச்சி மாவட்டத்துக்கு மட்டும் 26,066 கோடி ரூபாய் மதிப்பீட்டிலான திட்டங்கள் திருச்சிக்காக மட்டும் நம்முடைய மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சர் அவர்களால் கொண்டு வரப்பட்டிருக்கின்றது. மேலும் கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தின் மாதம் 4,42,124 குடும்பங்கள் இன்றைக்கு பயனடைந்து வருகிறார்கள். புதுமை பெண் மாணவிகள் 34,784 பேர் பயனடைகிறார்கள். தமிழ் புதல்வன் திட்டத்தில் 16,955 பேர் மாணவர்கள் பயன்பெறுகிறார்கள். காலை உணவு திட்டத்தில் 86,000 பிள்ளைகள் பயனடைகிறார்கள். முதல்வரின் முகவரி திட்டத்தில் தீர்வு காணப்பட்டது 3 லட்சம் மனுக்கள், அதாவது 3 லட்சம் குடும்பங்கள். நான் முதல்வன் திட்டத்தில் 68,000 இளைஞர்களுக்கு திறன் மேம்பாட்டு பயிற்சி அளிக்கப்பட்டிருக்கின்றது. 72,767 பயனாளிகளுக்கு பட்டாக்கள் வழங்கப்பட்டிருக்கிறது. 5,843 விவசாயிகளுக்கு புதிய இலவச மின் இணைப்புகள் வழங்கப்பட்டுள்ளது. 70,360 மகளிர் சுய உதவி குழுக்களுக்கு 4,160 கோடி ரூபாய் கடனுதவிகள் வழங்கப்பட்டிருக்கின்றது. 99,181 கர்ப்பிணி பெண்களுக்கு நிதியுதவி, கலைஞர் கனவில்லம் திட்டத்தில் 4,000 வீடுகள், 54,428 மாற்றுத்திறனாளி பயனாளர்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டிருக்கிறது. மேலும் கடந்த மே 9ஆம் தேதி பஞ்சப்பூர் பேருந்து முனையத்தை திறந்து வைத்த பின்னர் 527 கோடி ரூபாய் மதிப்பிலான 3,597 பணிகளுக்கு அடிக்கல் நாட்டி 1,032 கோடி ரூபாய் மதிப்பிலான 7,122 முடிவுற்ற பணிகளை தொடங்கி வைத்திருக்கிறார். இப்படி திருச்சி மாவட்டத்திற்கு மட்டும் இன்றைக்கு பல்லாயிரம் கோடி கணக்கான பல்வேறு திட்டத்தை தமிழ்நாடு முதலமைச்சர் கொண்டு வந்திருக்கின்றார். இது ஒட்டுமொத்த மாவட்டம் மட்டுமல்லாமல் ஒவ்வொரு பகுதிகளுக்கும், ஒவ்வொரு ஊராட்சி பகுதியிலும், ஒவ்வொரு நகராட்சி பகுதியிலும், ஒவ்வொரு மாநகராட்சி பகுதியிலும் வார்டு வரைக்கும் மக்களான அந்த பயனாளிகளாக அவர்கள் இருந்திட வேண்டும். அதனால அவங்கள தேடி நாம் செல்ல வேண்டும் என்று இன்றைக்கு 13 துறைக்கும் மேற்பட்டிருக்கிறோம். இன்றைக்கு இந்த ஊராட்சிக்கு மட்டும் வந்திருக்கிறாங்க. இன்றைக்கு ஒட்டுமொத்தமாக நம்முடைய திருச்சி மாவட்டத்தில் மட்டும் ஏறத்தாழ 7க்கும் மேற்பட்டிருக்கின்ற முகாம்கள் நடத்தப்பட்டிருக்கின்றது. நவம்பர் மாதம் 17ஆம் தேதி வரைக்கும் ஏறத்தாழ 351 முகாம்கள் படிப்படியாக ஒவ்வொரு பகுதியை சார்ந்த மக்கள் யாரும் விடுபட்டு விடாமல் தகுதி வாய்ந்திருக்கின்ற பயனர் அனைவருக்கும் இது அந்த நலத்திட்ட உதவிகள் சென்றடைய வேண்டும் என்கிற விதத்தில் நம்முடைய மாவட்டத்தினுடைய ஆட்சித்தலைவருடைய தலைமையில் பல்வேறு துறையை சார்ந்த அரசு அதிகாரிகள் ரொம்ப அழகாக ஒரு நுணுக்கமாக இன்றைக்கு இந்த இது போன்ற முகாம்களை இன்றைக்கு செய்திருக்கிறார்கள். ஆக அதன் தொடர்ச்சியாக இன்றைக்கு திருவெறும்பூர் தொகுதியில் இருக்கின்ற நவல்பட்டு ஊராட்சியை சார்ந்திருக்கிற மக்களும் காந்தலூர் பகுதியை சார்ந்திருக்கிற மக்களும் பயன்பெறுகின்றவர்கள் இன்றைக்கு இந்த முகாம் நடைபெற்றிருக்கின்றது. தொடர்ந்து ஒவ்வொரு பக்கமாக நாங்கள் போய் பார்த்தபொழுது நம்முடைய ரெவன்யூ பட்டா சார்ந்திருக்கின்ற அதே போன்ற கலைஞர் உரிமை தொகை சார்ந்திருக்கின்ற பயனாளிகள் அதிக அளவில் வந்திருக்கிறார்கள். அதனால அந்த கவுண்டரையும் நாங்கள் அதிகப்படுத்த போறோம், அதிகப்படியான அதிகாரிகளை நியமிக்க போறோம் என்று நம்முடைய மாவட்டத்தின் ஆட்சித்தலைவர் சொல்லியிருக்கிறார்கள். இது தொடர்ந்து ஏன்னா இந்த முகாம் நீங்க ஆரம்பிக்கும், இதுல இன்னும் நம்ம என்னென்ன செய்ய வேண்டும் என்று இன்னும் நம்ம ஒரு படிப்பினை வரும்போது அடுத்தடுத்த முகாம்களுக்கு அது ஏதுவாக இலகுவாக அதை செய்கின்ற அந்த பணிகளையும் நம்முடைய அரசு அதிகாரிகள் செய்ய காத்துக் கொண்டிருக்கிறார்கள். அதை நம்முடைய பத்திரிகை துறை ஊடகத்துறை சார்ந்த நண்பர்கள் மூலமாக மக்கள் அதிக அளவில் நீங்கள் பயன்பெற வேண்டும். நீங்களும் மக்களிடம் அடுத்த நாள் வருகின்ற முகாம்கள் எங்கெங்கே நடைபெற இருக்கின்றது, அந்த முகாமில் எந்த ஊராட்சியை சார்ந்தவங்களாம் கலந்து கொள்ளலாம் என்பதை மக்களிடம் கொண்டு செல்கிற பணி நீங்கள் முழுமையாக ஈடுபட்டுக் கொள்ள வேண்டும் என்கின்ற என்னுடைய வேண்டுகோளோடு நிறைவு.